எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னைபற்றியோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான video. ஐ மீன் என்னென்னா, ஸோ ஒரு காமெடி கலந்த ஒரு உண்மைங்க, ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு story. என்னென்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக ஒரு பிரச்சனை வருதுங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆஃபீஸ் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஒய்ஃபுக்கிட்ட வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்ருக்காரு. ஒய்ஃப் வந்து டென்ஷன் ஆகி, இங்கே பாருப்பா, இருபத்தி நாலு மணி நேரமும் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட் கிடையாது, நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் வீட்டு வேலை, எனக்கு இன்றைக்கி உடம்பு முடியல, ப்ளீஸ் எனக்காக வந்து இந்த வெசல்ஸ் கழுவு அப்படின்றாரு, பாத்திரத்தை கழுவுன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் ஹஸ்பண்டுக்கு டென்ஷன் ஆகி என்னாலாம் முடியாது சொல்லிவிட்டு கோவமாக வந்து போயிடுறாரு. போயிட்டு திரும்பவும் வராரு. வந்துட்டு நான் வந்து உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன், ஸோ நான் பார்த்து வக்கீலை பார்த்து போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக டோர் அடிச்சுட்டு வெளியில் போயிட்டார். இந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவங்களோட சோகத்தை ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஃபோனில், இந்த மாதிரி நான் ஒன்றுமே சொல்லலாமா, எனக்கு இன்றைக்கி உடம்பு முடியல, இருபத்தாறு மணி நேரம் நான் வேலை பார்த்துட்ருக்கேன், ஒரே ஒரு நாள் இந்த பாத்திரத்தை மட்டும் கொஞ்சம் கழுவி கொடுங்கன்னு கேட்டது தான், அதுக்கு போய் இந்த மனுஷன் கோச்சிக்கிட்டு டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு நான் வக்கீலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பிரச்சனை பண்ணிவிட்டு வேகமாக டோரை சாத்திட்டு போயிட்டாருமா, வக்கீலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. இவர் என்ன பண்ணார், போனவர் வந்து இன்னும் காணும் காணும்னு இந்த அம்மா வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தா அது போனவர் ரிட்டர்ன் வந்துட்டார். வந்துட்டு கதவை சாத்திட்டு போய் சைலண்ட்டாக வராரு. என்னங்க என்னை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறீங்க, இதேமாரி போயிட்டு வக்கீலை பார்த்து பேசிட்டு வரேன்னு போனீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்டார். கேட்டாங்க இவங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே வந்து அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, வக்கீல் அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னார். ஏன்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை, என் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், இதெல்லாம் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் கொஞ்சம் ஹாலில் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னது தான். வக்கீலுக்கே இந்த நிலமைன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு ஓடியான்ட்டேன், என்ன பண்ணுறது, என் நிலமை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். இதுதான் உண்மை. உடனே ஒய்ஃப் ஃபோனில் வந்து அவங்க அம்மாக்கிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொன்னதும் ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ண முடியும், நாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் லைஃப்பில் நமக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த ஒய்ஃப் யாருக்கிட்ட கேட்பா, ஹஸ்பண்ட்டை தான் கேட்பான். அவரும் டென்ஷன் ஆகி கத்துனா என்ன பண்ணுவாவ?
ஸோ போத் are ரெண்டு பேருமே ஈக்குவல், சமநிலை. சாக்ரிஃபை பண்ணணும். ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபும் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டும் வந்து சாக்ரிஃபை பண்ணணும். அப்படி ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அது பிரிவினையை நோக்கும். தயவு செய்து அந்த மாரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காகலாம் இந்த முடிவு எடுத்துடாதீங்க. ஸோ உங்களை நம்பி அந்த குழந்தைங்க இருக்காங்க, அதை யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த பதிவை நான் ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து உண்மையான ஒரு பதிவு. இதில் வந்து ஒரு காமெடி சென்ஸ் இருந்தாலும் உண்மையான பதிவுங்க இது. ஸோ ஒரு ஜட்ஜாக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு ஃபேமிலி குடும்பங்கள் இருக்குது. அவங்களும் அவங்க டேக் கேர் பண்ணிட்டு தான் வராங்க வேலைக்கு. உண்மையாக இல்லைங்களா? உண்மையாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு கேஸ் அப்பீல் பண்ணிவிட்டு அதுக்கு நடையாக நடந்து வழுதா வழுதா போய் வருஷக்கணக்கில் செலவு பண்ணி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஏஜை வேஸ்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் தேவையா? முடிஞ்ச அளவுக்கு கோவமாக இருந்தீங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சிருங்க. ரெண்டாவது, உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலுக்கு போயிட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்க. மூணாவது, வீட்டுக்கு வந்து தூங்கிடுங்க. அடுத்த நாள் பாருங்கள், ஃப்ரெஷ் ஆகிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் நாம் இந்த புரிதல், கையாளுதல், பேலன்ஸ் பண்ணணும். ஸோ அம்மாவையும் பேலன்ஸ் பண்ணணும், ஒய்ஃபையும் பேலன்ஸ் பண்ணணும். That is life. இதை புரிஞ்சிக்கிறவங்க டாப் மோஸ்ட்டில் போயிடுவாங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ காமெடி கலந்த உண்மைங்க. யோசித்து சிந்திச்சு செயல்படுங்க. உன்னை பற்றி யோசி, திங்கப்படுவது. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் போகாதீங்க. லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. See you later guys. உங்கள் சுகன்யா.